பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மீனா மூலமாக எல்லா தகவலும் தெரிய வந்துடுது. தங்கமயிலுக்கு வந்து வயசு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் பாண்டியன் ரொம்பவே நொந்து போகிறாரு. அப்போ கோமதிட்ட சொல்கிறாங்க, இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே என்னை மன்னிக்கணும் கோமதி, நான் தான் ரொம்ப அவசரப்பட்டு சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு சரியாக விசாரிக்காமல் பண்ணிட்டேன். அவங்க சொன்னது எல்லாமே நம்பிட்டேன். சரி, அவங்க வந்து எதை எப்படி பண்ணியிருந்தாலும் இந்த வயசை கரெக்டாக பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் ஒரு இளைய பையனை ஒரு மூத்த பொண்ணு இப்படி கட்டிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசை வேதனையில் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இப்படிலாம் பண்ணுவாங்களா கோமதி அப்படிங்கிறாங்க. எங்கள் நாடு ரொம்ப கெட்டு போய் கிடக்கு, நம்ம தாங்க நம்ம பிள்ளைக்கு விசாரிச்சிருக்கணும். இங்கே விசாரிச்சிருக்காங்களா மாமா, விசாரிச்சிருக்காங்களா மாமான்னு மீனா அடிக்கடி கேட்பா. இவ்வளோ அவசரப்படுறாங்களே, என்ன உலகத்தில் என்ன பொல்லாத வயசாகிட்டு சரவண மாமாவுக்கு, பார்க்கலாம் கொஞ்சம் பொறுங்க, மாமா ரொம்ப அவசரப்படுறாங்க, இத்தனை நாளில் நான் வந்து கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மாமா சபதம்லாம் போடுறாங்க. வாழ்க்கையில் சபதம் விட்டு என்னத்தை செய்ய போகிறோம், அதனால் நிதானமாக முடிவெடுக்கட்டும் இந்த, ஏன்னா ஏதாவது மேடு பள்ளம்னா தாங்க முடியாது அதுக்கப்புறம் அப்படின்னு அந்த பிள்ளை எவ்வளவோ சொல்லுச்சு. ராஜி சொன்னான், என்ன கதிரு கூட எங்கள் அப்பா வந்து எந்த முடிவுமே வந்து உடனே எடுக்க மாட்டாங்க, நிறைய சிந்தனை பண்ணி தான் எடுப்பாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னான். ஆனால் நீங்கள் எந்த முடிவையும் தெளிவாக தான் எடுப்பீங்கன்னு நானும் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி எதையுமே யோசிக்காமல் சரவண வாழ்க்கையை வம்பாக்கிட்டீங்களேங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் கோமதி, நான் சரவண வாழ்க்கையை வம்பாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுறாரு. உடனே சரவணன் வராரு. என் வாழ்க்கையை நீங்கள் எங்கப்பா வம்பாக்குனீங்க, வாழ்க்கையை கெடுத்தது எல்லாமே வந்து தங்கமயிலும் தங்கமயில் வீட்லேயும் தான். வயசுக்கு இளைய பையனை கட்டுறமேன்னு சொல்லி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லை, இப்படி பண்ணியிருக்காங்கப்பா, எனக்கே இப்போ ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, ஆ வயசுக்கு மூத்தவங்க கூட எப்படிப்பா வாழ முடியும் அப்படி இப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு மேலும் கஷ்டமாக இருக்குது. அப்போது ராஜி வராங்க. சரவணமாமா தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த காலத்தில் இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்பா நீ வேணால் சொல்லலாம்ப்பா, ஆனால் மனசால வந்து வாழக்கூடியவனா எனக்கு தானப்பா அதை பற்றி தெரியும். நான் ஏதாவது ஒரு சொல்ல சொல்ல அதை கேட்காத மாதிரி தங்கமயில் இருந்தா அப்படின்னு சொன்னால் வயசுக்கு மூத்ததுனால வந்து நம்ம சொல்ல மதிக்கலை வைக்கலன்னு நான் நினைக்க வேண்டியது வரும். பல மாதிரி சூழல் இருக்குது, அது ஒத்து போனால் ரைட்டு தான், ஒத்து போகாத பட்சத்தில் அது சரி வராதுல்ல அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் சரியான டென்ஷன் ஆகிறாங்க. இதை எப்படி மறைப்பாங்க வைப்பாங்க, அவங்கள நான் சும்மா விட போகிறதே கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு கோமதி சொல்கிறாங்க, ஏங்க இன்னுமே என்ன செஞ்சு என்ன ஆக போகுது, சரவணன் வாழ்க்கை போயிடுச்சு அப்படி தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம ஊர் பூரா தெரிய போகுது, ஆ இப்போ அதுக்கப்புறம் அசிங்கம் தானே அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, கோமதி இது ஊர் பூரா தெரிஞ்சிருமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, பத்திரம் பதிகிற ப இதில் ப ஆஃபீஸில் பதிய பேர் கல்யாணத்தை பதியதுக்கு டாக்குமெண்ட் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவர் டாக்குமெண்ட் ரைட்டருக்கு இந்த வயசு கூட கூடங்கிறது தெரியும். பாண்டியன் மூத்த மருமகளுக்கு வயசு கூட அந்த பையனுக்கு கரைய குறையன்னு சொல்லிட மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க.
அப்போ நான் வெளியே தலையே காட்ட முடியாதா கோமதி அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க இப்படி சொல்கிறீங்க, உலகத்தில் என்னெல்லாமோ நடக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை, உங்கள் அண்ணன்மாருக்கு சின்ன ஒரு பாயிண்ட்டு கிடைச்சாலே வச்சு பேசுவாங்க. ராஜி நம்ம வீட்டு பிள்ளை இன்றைக்கி நிலமையில அவள் டியூஷன் எடுக்கிறத பெருசாக பேசுனாங்க. ஆ பெரிய வண்ணராயம் பேசுகிற அந்த பாண்டியன் தன் பையனுக்கு மூத்த பிள்ளையை கட்டி வச்சுட்டு ஓவர் சீனு, நான் அப்போவே நினச்சேன் இந்த பிள்ளைக்கு வயசு கூட இருக்கணும் அப்படி இப்படின்னு என்னத்தெல்லாமோ பேசுவானே அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு குமரேசன் வராங்க. என்ன பாண்டியா என்ன கடைக்கு வரல என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்று ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை எல்லோரும் ஒரு மாதிரி இருக்கீங்க என்ன அப்படிங்கிறாங்க. உடனே சித்தப்பா நீங்கள் அடுத்த ஆள் கிடையாது, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள், உங்ககிட்ட சொல்லுறது தப்பு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கேன். சரவணனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சோம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் நம்ம தங்கமயில் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சித்தப்பா, ஆனால் வந்து அவங்க பொய் சொல்லி கட்டி வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அந்த பிள்ளைக்கு வயசு கூட போல், அதை வந்து மறைச்சி சரவணனோட ரெண்டு வயசு கம்மின்னு சொல்லி தான் கட்டி வச்சாங்க. இப்போ என்னன்னாக்கா அதை ஆதார் கார்டு பார்க்கையில தெரிஞ்சிட்டு அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஐடி ப்ரூஃப் எல்லாம் தெரிஞ்சு போச்சு, அவன் வயசை கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சோன்னா அந்த பிள்ளை நாசுக்காகி வீட்டை பார்த்து போயிட்டு எப்படி போனால் ஏது போனான்னு யாருமே பார்க்கல. அந்த அளவுக்கு நாசுக்காக வீட்டை பார்த்து போய் சேர்ந்துட்டா. இப்போ வந்து வீட்டில் என்ன செய்யனே தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க. பாண்டியா இதுக்கு தான் நீ வந்து நில குழஞ்சி போயிருக்கியா, இது தெரியாமல் நான் கடைக்கு வரலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இங்கே வந்து நிற்கேன். சரிப்பா இப்படி ஏதோ நடந்துட்டு, பாண்டியா நீ நல்லா விசாரிப்பியப்பா, எதனாலும் தெளிவாக இருப்பியா அப்படிங்கிறாங்க. மாமா நான் என்ன மாமா செய்கிறது, பையனுக்கு அவசரமாக கல்யாணத்தை முடிக்கணுமேன்னு சொல்லி நான் மரம் மண்டேன், நான் வந்து ஒரு ஒன்றுமே விசாரிக்காமல் கட்டி வச்சுட்டேன் மாமா, நானே சரவணன் வாழ்க்கையை வம்பாக்கிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓ ராமான்னு அழுகாரு. உடனே எப்பா அழாதப்பா, ஐயா அழாத பாண்டியா, எவ்வளோ பேரோ என்னெல்லாமோ கஷ்டத்தில் வரும்போது நீ ஆறுதல் சொல்லுவியப்பா, ம் யாரும் அழதுக்கு தாங்க மாட்டேயப்பா, ஏப்பா வருத்தப்படாதப்பா, ம் பொண்ணு வீட்டுக்காரர் இப்படி பண்ணியிருக்கக்கூடாதே, உன் சம்மந்தி இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுதாரு, பணக்காரராக இருக்கார், ரெண்டு பொட்டை பிள்ளைய பெற்று நேர்மையாக வளர்த்துருக்காரு, அப்படி இப்படின்னு எவ்வளோ பெருமையாக பேசுவியப்பா. ஆ இப்படிப்பட்ட மனுஷன் வயசையே மறைக்காரு. ஆ அந்த பிள்ளைய உள்ள வயசு சொல்லியிருக்க வேண்டியானே, நம்மளுக்கு பிடிச்சி கட்டினா அது வேறு விஷயம், பிடிக்காம கட்டினாலும் கட்டுறதுக்கு ஏய் என்னப்பா இருக்குது, ச்சே ரொம்ப கடுப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுகிறாரு. ஏய் சரவணா ஒன்றும் நினைக்காத அப்படிங்கிறாங்க. என்னதான் தான் செய்கிறது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ஒரு வயசுக்கு மூத்த பிள்ளைய
இப்படி ஏமாற்றி கட்டி வச்சிட்டாங்களா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சரி சரவணா, நம்ம சைடில் எந்த தப்பும் இல்லை, தப்பு எல்லாமே பொண்ணு வீட்டார் சைடில் தப்பு செஞ்சுருக்காங்க, சரிதானா? அதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுலேருந்து எப்படி ரிலீஃப் ஆகி வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் மொத்த குடும்பமும் யோசிக்கணும், வேறு வழி கிடையாது. பாண்டியா இதுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா இதை தான் யோசிச்சுட்ருக்கேன், இப்போ என்னம்மா பண்ணலாம், எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டேங்குது.
சரவணன் வாழ்க்கை நானே வம்பாக்கிட்டேன் மாமா அப்படிங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் அப்படி சொல்லாதப்பா, நீ என்னப்பா வம்பாக்குன? அவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினச்சேன். இளைய பையவங்க ரெண்டு பேரும் கண்ணால் கட்டிக்கிட்டாங்க. சரி ரைட்டு, அவனுக்கும் ஒரு லாயக்காக ஒரு பொண்ணை பார்த்து பூட்டி விடணும்னு நினச்சேன். இது இப்படி ஆயிடுச்சு. இதில் தவறு ஒன்றும் ஒன்றையும் எதுவும் சொல்லிட முடியாதப்பா. இதில் தவறு ஒன்றும் இல்லை, உன் தவறு என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது கேட்காரு, என்ன மாமா பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நீ தான்ப்பா யோசித்து முடிவெடுக்கணும். அது போக சரவணன் தான் இதுக்கு முடிவை சொல்லணும். எத்தனை பேரோ வயசுக்கு மூத்த பொண்ணுங்களோட வாழ்ந்த வரலாறுகள் உண்டு தான். ஆனால் வந்து இனிமேல் பட்டு எந்த பொய்யும் சொல்லக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பொண்ணு வீட்டார்கிட்ட நம்ம கேட்டுக்கிடணும். அவங்க ஏதோ ஒரு வகையில் அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை லேட் பண்ணிட்டாங்க போல், வயசு போயிட்டு புழுக்கு. சரி ரைட்டு, நம்மளுக்கு வந்த மாப்பிள்ளையே விட வேணாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. மற்றபடி ஒன்றும் இருக்க வாய்ப்பு இல்லைப்பா. நீ சொல்லுதெல்லாம் தான் பார்க்குறேன். எல்லா சீர்கட்டும் நல்லா செய்தாங்க. நான் எண்பது பவுன் நகை போட்டிருக்காங்க. அதுபோக எல்லா சீர்வரிசையும் அவ்வளோ அழகாக செய்கிறாங்க, அவ்வளோ அன்பாக இருக்காங்க, வந்தால் போனால் அவ்வளோ உபசரிக்காங்க அப்படின்னு நீ சொல்லும்போது, உன் குடும்பத்தார் சொல்லும்போது அவங்கள மற்றபடி தப்பாக நினைக்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஊர் உலகம் ஆயிரம் சொல்லுமாப்பா, இல்லாததுக்கு என்னெல்லாமோ பேசும். என்ன இப்போ நீ கோமதியை கல்யாணம் முடிக்கையில் இந்த ஊர் என்ன சொல்லுச்சு? வேலை பார்த்த இடத்த பொண்ணுலே வேலை பார்த்த வீட்டிலே ஒரு பொண்ணை கட்டிட்டான், அந்த குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டான், இவன் நல்லா இருக்க மாட்டான், என்ன அவங்க முன்னாடி இவன் வாழ முடியாது, அவங்க ரேஞ்ச் என்ன இவங்க ரேஞ்ச் என்னன்னு சொன்னாங்கல்ல. இன்றைக்கி அவங்க மத்தியிலே நீ தொழிலை பண்ணி அவங்க எதிர்த்தாப்புல இடத்த வாங்கி வீடை கட்டி இன்றைக்கி மவுசும் பவுசுமாக வாழலையா? வாழ முடியுதில்ல. இதே மாதிரி தான் உலகம் என்னன்னாலும் பேசும்பா. நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது, அதுக்கு ஏற்றாப்புல கடந்து போக வேண்டிதான். என்ன கோமதி அண்ணன் மாதிரி கொஞ்சம் இந்த செய்தி கிடச்சின்னா பேச தான் செய்வாங்க. எனக்கு அதுவும் புரியுது. உன் மனசு கஷ்டத்துடைய அர்த்தமும் அதுதான் அப்படிங்கிறாங்க. மாமா நீங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு சொல்லுதீங்க அப்படிங்கிறாங்க பாண்டியன். உண்மைதான், இதான் உண்மை. அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ அந்த டாக்குமெண்ட் ரைட்டருக்கு தெரியுங்களோ அந்த கதை அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. வா பாண்டியா, முதல்ல அவரை பார்த்து பேசிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி ரைட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. பாண்டியண்ணே, நீங்கள் நம்மளுக்கு கூட பிறந்த அண்ணாச்சி மாதிரி, என்ன உங்கள் வீட்டு கதை நம்ம வீட்டு கதை மாதிரி, வெளியே சொல்ல மாட்டேன் செப்ப மாட்டேன், சரிதானா? அவங்க தான் அவங்கள ஏமாற்றிருப்பாங்கன்னு தெரியுது. நீங்கள் பார்க்குற பார்வை செயல்பாடு எல்லாம் தெரியுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொண்ணு வீட்டுக்காரங்க உங்களை ஏமாற்றிருக்காங்க வயசை, என்ன அது நீங்கள் என்ன செய்வீங்க இப்போ? அதை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அண்ணாச்சி, நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
அதனால தான் வந்து பாண்டியன் ரொம்ப கூனி குறுகி போயிட்டார் அண்ணாச்சி அப்படின்னு சொல்லி குமரேசன் அவர் சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ சொன்ன அப்புறம் நான் சொல்ல போகிறேன்னா யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், ஓகே அதை இந்த கவலையை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. சரி அண்ணாச்சி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அப்போ பாண்டியன்கிட்ட போகிறவங்க வரவங்களும் கேட்குறாங்க, என்ன பாண்டியனே கடையை ஒரு நாள் அடைக்க மாட்டேங்க, பொங்கல் தீபாவளி எந்த நாளும் அடைக்க மாட்டேங்க, இந்த சூழ்நிலையில் இப்போ கடை அடைச்சி கிடக்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா கொஞ்சம் பொருட்கள் கொள்முதல் பண்ண வேண்டியிருக்கு, அதனால தான் லீவ் போட்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி சரி, ஊரில் முக்கியமான கடையில் உங்கள் கடை, என்ன கேட்டால் அத்தியாவசிய பொருளுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் அங்கே தானே வருவோம், அதுதான் கேட்கேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி, அப்படி ஏதாவதுன்னா சொல்லுங்கள், டெலிவரி பண்ணிடலாம் அப்படிங்கிறாரு குமரேசன். சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. உடனே மாமா ரொம்ப நன்றி மாமா அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுக்கு நன்றி அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த யோசனை எனக்கு இல்லை, அந்த டாக்குமெண்ட் ரைட்டரை பார்த்து சொல்லுவோம்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் சொல்லிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நம்ம சொல்லி தானே ஆகணும், அப்படி சொன்னால் தான் நல்லது, இன்னொரு ஆள்கிட்ட அந்த செய்தி பரவாமல் இருக்கும்ல, ஆ அப்படி தான் பண்ணணும் பாண்டியா, இன்னொன்று செய்வோம்யா அப்படிங்கிறாங்க. ஆனால் செய்யலாம், ஆனால் நீங்கள் எதுவும் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நடந்துட்டு இவனும் கண்ணால் முழிச்சிட்டான். இன்னும் இவங்க ரெண்டு பேரும் அனுசரித்து போகிறது தான் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன், நீ என்னப்பா நினைக்க அப்படிங்கிறாங்க. அம்மா எனக்கு அந்த புள்ள மேலே வருத்தம் இருக்குது, அந்த குடும்பத்து மேலே வருத்தம் இருக்குது. நானும் ரெண்டு பொட்டை பிள்ளைய பெற்றவன், நானும் ஒரு சம்மந்தம் கண்டிருக்கேன். பொட்டை பிள்ளைக்கு ஒரு மேடு பள்ளம்னா என்னாலையும் தாங்க முடியாது தான், கஷ்டமாக தான் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. என்ன அப்படி இருக்கும்போது நான் வந்து அந்த பிள்ளைய பொசுக்குன்னு வேணாம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியலை தான். இது ஒரு தவறு தான், ஆனால் பெரிய தவறுன்னு சொல்லிட முடியாது. எதிர்த்த வீட்டுக்காரன் காதில் போச்சுன்னா தான் என்னெல்லாம் பேசுவான் ஏசுவான், ஆ இவ்வளோ சொல்லுக்கு ஆளாக வேண்டியிருக்குமென்னு சொல்லி தான் மனசு குமுறுதை தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரியாப்பா, உன் தங்கமான மனசு வேறு எவனுக்கும் வராது. மற்றவன் வீட்டில் இப்படி நடந்திருந்தால் அந்த பொண் பொம்மநாட்டியே வேணாம், ஆ வேறு கண்ணாலம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் நீ நல்ல மனுஷன், நல்ல கெட்டிக்காரன், ஆ நல்ல ஆளுயா. பாண்டியா, இவ்வளோ நாளும் நீனே நீ வண்டியில் கூட்டி போயிருக்க, மாமா கூட நீ சைக்கிளில் வந்து ரொம்ப நாளாச்சு, சைக்கிளில் ஒரு இடம் போயிட்டு வந்துடுவோம்பா அப்படிங்கிறாங்க. எங்கே மாமா அப்படிங்கிறாங்க. உன் சம்மந்தி வீட்டுக்கு தான்பா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, இப்போ இருக்க மனநிலையில் என்னத்தையாவது நான் பேசிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன நம்ம போகிறோம் போய் சரி இது ஒரு பொருட்டாக நினைக்கல, ஏதோ பண்ணிட்டீங்க, ஆனால் இனிமேல் எந்த பொய்யும் சொல்லாதீங்க, என்ன பையன் வாழ்க்கை வம்பா போகக்கூடாது, பொண்ணு வாழ்க்கை வம்பா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன ஒரு நல்ல நாளாக பார்த்து சரவணனையும் கூட்டி கொண்டு விட்டுட்டு ரெண்டு நாள் விருந்து இருந்த மாதிரி காட்டிட்டு வீட்டுக்கு கூட்டி போயிடப்பா, இந்த பிரச்சனை முடிஞ்சு போகும் அப்படிங்கிறாங்க. என் மாமா எனக்கு யோசனையாக இருக்கு மாமா அப்படிங்கிறாங்க. ஏப்பா நீ சம்மந்தப்பட்டவன், அதை பற்றியே யோசனை பண்ணி சுற்றிக்கிட்டே இருப்ப, நான் மூணாவது மனுஷனாக இருந்தாலும் உறவு மாதிரி உன்னை அப்படியே விட்டுற முடியாதாப்பா, வா சைக்கிள் ஏறு, அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோனை கொண்டா அப்படின்ட்டு ஃபோன் அடித்து, கோமதி சித்தப்பா பேசுதேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் சித்தப்பா அப்படிங்கிறாங்க. நானும் பாண்டியனும் அவரை பார்த்து அந்த சங்கதியை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டோம், அவர் சொல்ல மாட்டான்ட்டார். என்ன இப்போ ஒரு இடம் கூப்பிட்டு போகிறோம் பாண்டியனை கொஞ்சம் மன அமைதிக்கு அப்படிங்கிறாங்க. சித்தப்பா எங்கே கூட்டி போறியே அப்படிங்கிறாங்க. ஏம்மா எல்லாம் நல்ல சங்கதி தான், என்ன சித்தப்பா வந்து நல்ல சங்கதி தானே போவேன், தங்கமயில் வீட்டுக்கு தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. சித்தப்பா என்ன சித்தப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அங்கே தான் போகிறோம், அங்கே போய் என்ன இது தவறான விஷயம், கண்ணால் ஆயிடுச்சு, இனிமேல் சேர்த்து வைக்கிறது தான் உத்தேசம், இனிமேல் போட்டு எந்த பொய்யும் சொல்லப்படாது வைக்கப்படாதுன்னு சொல்லிட்டு வரோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே சித்தப்பா சரி சித்தப்பா அப்படிங்கிறாங்க. வீட்டில் எல்லோரும் கேட்குறாங்க, என்னத்தை என்னத்தை குமரேசன் மாமா தாத்தா சொல்லுதாரு அப்படிங்கிறாங்க. இல்லை தங்கமயில் வீட்டுக்கு மாமாவும் குமரேசன் தா சித்தப்பாவும் போகிறாங்களாம் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஷாக்காகிறாங்க. ஏற்கனவே பாண்டியன் கடுமையான கோபமாக இருந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. உடனே மீனா கேட்குறாங்க, அத்தை மாமா வேறு ஏகப்பட்ட கோபமாக இருந்தாங்களே, அம்புட்டு கோபமாக இருந்து அங்கே போய் எதுவும் பேசிவிட்டாங்க, எதுவும் நடந்துட்டுனா என்ன செய்ய அப்படிங்கிறாங்க. அதுக்கு தான் குமரேசன் மாமா தாத்தா இருக்க மா சித்தப்பா இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஏத்தா உழம்புறீங்க, அவங்க என்ன செஞ்சிட முடியும், அவங்க வந்து சண்டை போடாதுன்னு சொல்லுவாங்களா, இல்லைன்னா வந்து வேறு என்ன செஞ்சிருவாங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, அவங்க என்ன பேசுனாங்கன்னா தங்கமயில் வீட்டில் ஒரு புத்திமதி சொல்லிவிட்டு ஒரு நல்ல நாளை பார்த்து சரவணனை கொண்டு அங்கே விட சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறாங்க, ஏம்மா அதெல்லாம் செய்ய முடியாதும்மா, என்ன அவள் ஏமாற்றிருக்கா அப்படிங்கிறாங்க. டேய் அவள் வந்து உன்ட்ட வந்து வயசு எவ்வளோன்னு உன்ட்ட சொன்னாளா, இல்லை நம்ம கேட்டோமா, கேட்கல, நம்ம வயசுக்கு ரெண்டு வயசுக்கு இளமையாக இருப்பான்ன மாதிரி தோரணையில் கல்யாணத்தை முடிச்சாச்சு, இப்போ என்னடா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. என்கிட்ட அவள் ஒரு வார்த்தை சொல்லலம்மா, ஆ என்றைக்காவது என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. டேய் எல்லோரும் சொன்ன மாதிரி வயசு வித்தியாசம் முக்கியம் இல்லை, மனசு பொருத்தம் தான் முக்கியம், யார் என்ன நினச்சி என்ன ஆக போகுது, ஆ சரி ஏதோ தெரியாமல் ஈனும் வீட்லேயும் சொல்லிட்டாவா, அவளும் சொல்லிட்டா, அப்பாவே அதை மறந்து ஐ வீட்டில் போய் இனிமேல் எந்த தப்பும் செய்யாமல் பிள்ளைய வந்து சேர்த்து வைங்க நல்ல மாதிரி இருக்கட்டும்னு சொல்லதுக்கு போகிறாங்களே, அப்புறம் நீ என்ன செய்வ அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன் ரொம்ப அமைதியாக ரொம்ப போய் இருக்கார். அவருக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம தங்கமயில்கிட்ட எந்த விஷயத்தையுமே மறைக்கலையே, ஆனால் அவள் இந்த விஷயத்த மறைச்சிட்டாளே, ஒரு முறை இப்படி கேட்டாளே அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்காங்க. நான் அவங்கக்கிட்ட ஏதாவது பொய் சொல்லியிருந்தோம்னா அது தெரிய வரும்போது உங்கள் மனசு என்ன பாடுபடும், நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க அப்படின்னு கேட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாங்க. ஒரு வேளை இந்த வயசு மறைச்சது தான் சொல்லியிருப்பாளோ, நம்ம தான் வந்து அவள் சொல்ல வரதை தடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசில் வேதனைப்படுதாரு. அப்போ செந்தில் வராரு, அண்ணே தப்பாக நினச்சிக்காதுண்ணே, இந்த காலத்தில் வயசுலாம் ஒரு பிரச்சனை இல்லைண்ணே, மன பொருத்தம் தானே முக்கியம் அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் வராங்க, அண்ணே நான் உனக்கு புத்திமதி சொல்லுற அளவுக்கு எனக்கு பக்குவம் இல்லைண்ணே, ஆனால் வந்து சொல்லணும்னு தோணுச்சுண்ணே சொல்லாமண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் அப்பா விசாரிக்காமல் பண்ணிட்டான்னு அப்பா ஃபீல் பண்ணுறாரு, நீங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கும் தெரியும், நான் என்னடா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அண்ணே அண்ணன் சொன்ன மாதிரி தான், எவ்வளவோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து வயசுக்கு மூத்தவங்களை கட்டி வாழ்ந்து பெரிய அளவில் வாழ்ந்து சாதிச்சிருக்காங்கண்ணே.
அந்த மாதிரி நீனும் சாதிப்பண்ணே, கவலைப்படாதண்ணே, உன் மேலே எந்த தவறும் இல்லை, தவறு எல்லாமே அந்த சைடில் இருக்குது. இதுக்கு நீ வருத்தப்பட்டோ வேதனைப்பட்டோ ஒன்றாக போகிறதில்ல. அப்பாவே எல்லாம் பார்த்தவர், நம்மளெல்லாம் பெற்று வளர்த்தவர். அவரே வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டில் நான் பேசிட்டு ஒழுங்கு பண்ணிட்டு வரேன்ட்டு போகிறாரு. அப்படி இருக்கும்போது நீ கொஞ்சம் இறங்கி வாண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே பழனி வராரு. டேய் மருமகனே, நீ எனக்கு வயசில் இளையவன், மாமாவுக்கு கல்யாணம் ஆகலை, சம்சாரி வாழ்க்கைன்னா என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் மாமா பேசலாம்ல அப்படிங்க. சொல்லுங்க மாமா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா, நிறைய பேரை பார்த்துருக்கேன், வயசுக்கு மூத்தவங்க இளையவங்கெல்லாம் வாழ்ந்துருக்குறாங்க, அவங்க நல்லா தான் இருந்திருக்காங்கப்பா, கெட்டு போகலை. அதை மாதிரி அன்பு தான்ப்பா முக்கியம். என்ன நீ அன்பு அதிகமாக வைப்ப, அதில் எனக்கு மாற்றிக்கிறது இல்லை. மாமனுக்கு ஒன்றுனா நீ வந்து கலங்குவ, அந்தளவுக்கு உள்ள பையன். உன் வாழ்க்கையை யாராவது வம்பாக்குனா பொறுக்க முடியாத ஆளில் மொதல் ஆள் நான் இருப்பேன். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் அந்த பிள்ளை மேலே தப்பு இருக்க தான் செய்யுது, அவங்க குடும்பத்து மேலே தப்பு இருக்க தான் செய்யுது. இந்த இடத்துல மன்னிச்சருளுப்பா. என்ன இதான் மாமா சொல்கிறது. மாமா ஏதாவது தப்பாக தவறாக பேசினா கூட சரவணா நீ என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற. மாமா நீ என்ன மாமா இப்படி பேசுற அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, எல்லோரும் ஒரு மாதிரி இருக்கீங்க, வாங்க நம்ம திறந்து போவோம், நீ தான் கடை அடைப்ப அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை மாமா நான் வரல அப்படிங்கிற. ஏய் வாரையா வரலையான்னு கேட்கல, எல்லோரும் போகிறோம் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. வாணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டு பைக்கில் நேராக திறந்து போகிறாங்க. அங்கே பழனி தென்னை மரம் ஏறி இளநியை வந்து நல்லா சீவி கொடுக்காங்க. எல்லாருமே நல்லா குடிக்கிறாங்க. இங்கே சரவணன் மட்டும் குடிக்க மாட்டுறாரு. உடனே பழனி சொல்லுதாரு, இங்கே ஒன்றும் பெருசாக நடந்துடலை, வயசு வித்தியாசம் தெரிஞ்சிச்சு, நம்ம வீட்டுக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும் தெரியாது. டாக்குமெண்ட்ரைட்டையும் நிப்பாட்டியாச்சு, அவர்கிட்டையும் சொல்லி நிப்பாட்டியாச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, யாருக்கும் இந்த விஷயம் தெரிய போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ ஏன் கலங்குத, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, குடி இந்த இளநீ குடி அப்படிங்கிறாங்க. ஏ குடியாப்பா, அவங்க அப்பாவே எல்லாத்தையும் மறந்துட்டார். அந்த மனுஷன்தான் கடப்பாறையை முழுங்கின மாதிரி ரப்பானுப்பார். அவரே வந்து மாறி இப்போ ஜம்முன்னு ஆகிட்டார், நீ என்ன அப்படிங்கிறாங்க. அப்படியே சொல்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா அப்படிங்கிற. ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி சரி மாமா கூட ரெண்டு இளநீ சீவு அப்படிங்கிறாங்க. அந்த சாப்பிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பாண்டியனும் குமரேசன் சைக்கிளில் போயிட்டுருக்காங்க. அதை பார்த்த ஒரு ஆள், என்ன பாண்டியனே சைக்கிளில் போயிட்டுருக்கீங்க, என்னாச்சு திடீர்னு இப்படி ஆகிட்டீங்களே அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே குமரேசன் சொல்றாரு, ஏப்பா சைக்கிளில் வர்றது கேவலமாப்பா, சைக்கிள் வர்றது ஆரோக்கியம். முன்னாடி எல்லாம் சைக்கிளில் போனோம், அதுக்கு முன்னாடி நடந்து போனோம், மாட்டு வண்டியில் போனோம், எல்லாம் போதானப்பா செஞ்சோம். இன்றைக்கி காலம் மாறிட்டு பைக்கு காரு டக்கு மோட்டருன்னு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம புலசர் கார்லேயே போய்கிட்டு இருக்கக்கூடாதுப்பா, சைக்கிள்லேயும் போனோம்னா நம்மளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான். பாண்டியனே நம்ம ஊருக்கு தூரமாக வந்தியே அப்படிங்கிறாங்க. இந்த ஊரில் தானப்பா நம்ம பாண்டியன் சம்மந்தம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. நம்ம ஊரில் யார்கிட்ட சம்மந்தம் பண்ணியிருக்கியே அப்படிங்கிறாங்க. உடனே குமரேசன் வந்து பொண்ணோட அம்மா பேர்
பாக்கியம், அவங்க அப்பா பேர் இது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் கல்யாணம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ஷாக்காகிறாங்க. ஏங்க ரொம்ப ஷாக்காகிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லைங்க, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியனை கேட்குற பாண்டியன் கேட்குறாங்க, என்னாச்சு சொல்லுங்கள் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை என்னாச்சு, ஏதோ முழுங்கி பேசுதில்லை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லையா, நீங்கள் அவங்கள பார்க்க போயிட்டு வரீங்க, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லையா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஐயா தப்பாக நினச்சிக்கிடாதீங்க பாண்டியனே, நீங்கள் ஒரு கெட்டிக்கார ஆள், அந்த ஊரில் ஒரு ஒரு இல்லாத ஆள், உங்கள் உண்டு உங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போய்கிட்டு இருப்பீங்க, தொழிலை கரெக்டாக பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் சம்மந்தம் வச்சுருக்க வீடு அப்படி வீடு இல்லை ஐயா, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எப்படி வீடு அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாங்க. உடனே என்னத்தை சொல்லி எனக்கு தெரிலண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே குமரேசன் சொல்லுதாங்க, இப்படி பொத்தம் பொதுவாக பேசாதாங்க, எங்களுக்கு விட தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த வீட்டில் நீங்கள் சம்மந்தம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஊரில் நாலு பேர்ட்ட விசாரிச்சிருக்கலாம். அதான் ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு கல்யாண காரியத்தை ஏற்பாடு பண்ணும்போது ஊரில் விசாரிப்பாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் நாலு இருக்கும், தெரியாத விஷயம் ஆயிரம் இருக்கும். அந்த ஆயிரத்தை தெரிஞ்சுக்கிறது தான் ஊர் நாட்டில் விசாரிப்பாங்க. நீங்கள் ஊர் நாட்டில் விசாரிக்கலையா அப்படிங்கிறாங்க. அதுக்கு குமரேசன் சொல்லுதாங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சுப்பா, இளைய பையங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. அப்போ மூத்த பையனுக்கு ஒரு தாலி நூலை சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால பாண்டியன் அந்த கல்யாண மாலையா அதில் வந்து பொண்ணு பார்த்தாப்புல. அவங்க ஜோடியும் அவங்க வந்ததுனால ரெண்டு பேருக்கும் அமைப்பாக தெரிஞ்ச உடனே ஓகே பண்ணியாச்சு. மற்றபடி அவங்க வசதியானவங்க அப்படி இப்படி எதுவுமே தெரியாது அப்படிங்கிறாங்க. உடனே அவர் சிரிக்கார். வசதியான ஆளோ ஏதோ அவங்க கிடையாது, அவங்க குடும்பத்தை விசாரித்தா ஒன்றத்துக்கு ஆகாத குடும்பம், ஒரு கடங்கார குடும்பம், நாலு பேரை ஏமாற்ற குடும்பம் தான் சொல்லுவாங்க. அவங்க இருக்க வீடு கூட அவங்க வீடு கிடையாது, இன்னொரு ஆள் வீடை ஏமாற்றி வாங்கி வச்சுருக்காங்க. இப்படியான சூழ்நிலை இருக்குது. அவங்க வீட்டில் அவங்க சொந்த பந்தமே பேச மாட்டாங்க. உள்ளதை சொல்ல போனால் அந்த பிள்ளைக்கு முறை பையங்க நிறைய பேர் இருக்காங்க. பொண்ணே கேட்காம தான் அந்த பிள்ளை ரொம்ப நாள் இருந்துச்சு. என்ன அந்த மூத்த பிள்ளை பன்னெண்டு வரைக்கும் படிச்சிருக்குன்னு நினைக்கேன். அந்த பிள்ளைய ஒரு பையன் கட்டியிருக்காம்னாங்க. ஆனால் பாண்டியன் பையன் தான் கட்டியிருப்பான்னு எனக்கு துளியும் தெரியாது, ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறாரு. உடனே பாண்டியன் ரொம்ப இதாவது, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அந்த பிள்ளை எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்குன்னு சொன்னாங்களேங்க அப்படிங்கிறாங்க. எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சரா? அப்படி வாய்ப்பே இல்லை. அந்த இளைய பிள்ளை ஒன்று தான் காலேஜ் போகிறதாக சொல்லுதாங்க. அது எந்த காலேஜ் போகுது ஏது காலேஜ் போகுதுன்னு தெரியலை. ஆனால் மூத்த பிள்ளை பன்னெண்டோட நின்று போச்சு, நின்றுருச்சு. அதுக்கு மேலே அங்கே வழி கிடையாது, நின்றுருச்சு. அந்த இளைய பிள்ளைய கூட ஒரு ஆள், ஒரு வாத்தியார் ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுதாரு, அந்த ஹெல்ப்பில் தான் படிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மூத்த பிள்ளைய படிக்க வைக்க வாய்ப்பு இல்லாமல் தான் படிக்க வைக்கலை. அது கொஞ்சம் நல்லா படித்த பிள்ளை தான், படிக்க வைக்கலை. இதான் யதார்த்தம். அவங்க அப்பா ஒரு சூதாடி, அங்கங்கே விளாண்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு அலையுத ஆள்.
அவர்கிட்ட நாலுன்னா பைசா கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னங்க சொல்கிறீங்க அடுக்கடுக்கா, அவர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க பாண்டியன் அந்த ஆள்கிட்ட. உடனே அவர் சொல்கிறாரு, அந்த உள்ளூர்காரு, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அண்ணாச்சி. இப்போ ஒரு இடம் சொல்லுதேன், அந்த இடத்த போய் பாருங்கள், கண்டிப்பாக அங்கே தான் இருப்பார், விளங்கிட்டா? அப்படி இல்லைன்னா சாப்பிட வீட்டுக்கு போயிருப்பார். இந்த ரெண்டே இடம் தான். யாராவது ரோட்டில் வரவன் புதுசாக வரவனை ஏமாற்றி என்னத்தையாவது பைசாவை ஆட்டையை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போவார். இதுதான் அவருக்கு வாடிக்கை. மற்றபடி அவர் பிஸ்னஸ் பண்ணது ஆளோ வைக்கிறது ஆளோ கிடையாது, ஒன்றுமே வழி கிடையாதுங்க அங்கே அப்படிங்கிறாங்க. உடனே குமரேசன் சொல்லுவாங்க, இப்படி இருக்காளே அப்போ எண்பது பவுன் நகை எப்படி போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எண்பது பவுன் நகையா அப்போ கவரிங்காக தான் போட்டிருப்பாங்க அப்படின்னு அந்த ஆள் வார்த்தையை சொல்லுது. பாண்டியனுக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அண்ணாச்சி நாங்கள் கிளம்புறோம் மாமா, வண்டி திருப்புங்க அப்படிங்கிறாங்க. எப்பா வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படிங்கிறாங்க. மாமா இவங்க சொல்லுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதாக இருக்குது, முதல்ல அந்த நகையை என்னென்னு செக் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே அது என்னென்னு செக் பண்ணி பார்த்தா நான் சொல்லுற வார்த்தை உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிளை மாற்றி அழுத்திட்டு நேராக வீட்டுக்கு போனோம். கோமதி கோமதி அப்படிங்கிறாங்க. என்னடா அங்கே போனானே இப்போ சவுண்ட் விட்டு வரான்னு சொல்லிட்டு எங்க என்னங்க அப்படிங்கிறாங்க. உடனே கிளம்பி பேங்க் வரைக்கும் போகணும் அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படி பேங்க் வரைக்கும் போகணுன்னா போகணும் அப்படிங்கிறாங்க. நேராக பேங்க்கு போகிறாங்க. நகையை எடுத்து வீட்டுக்கு வராங்க. பார்க்குறாங்க நகையை கருங்கருன்னு இருக்குது. இதை பார்த்தோன்னே பாண்டியன் மனசு ஒரு மாதிரி ஆகுது. என்ன கோமதி இந்த நகை பூரா கருத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாங்க எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, தங்கமயில் நகை தான் அப்படிங்கிறாங்க. சரி இது வா இதை செக் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு கடைக்கு போகிறாங்க. செக் பண்ணி பார்க்குறாங்க, அது கவரிங்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே பாண்டியனுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. அவர் சொன்னதெல்லாம் அந்த உள்ளூர்காரர் சொன்னது பூராமே நினச்சி பார்க்காரு. பாண்டியனுக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடமாக போயிடுது. உடனே கோமதி நான் தப்பு பண்ணிட்டேனா கோமதி, கோமதி நான் தப்பு பண்ணிட்டேனா கோமதி, இந்த வயசு மட்டும் அவங்க ஏமாத்தலையே எல்லாத்தையும் ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறுதாரு. இதை பார்த்தா கோமதி எங்க எனக்கு ஒன்றும் புரியலைங்க, தலையும் புரியல, வாயும் வாலும் புரியலை, தங்கமயில் நகையை செக் பண்ணால் அது கவரிங்னு வருது, வயசை கூட சொல்லியிருக்கா, என்னங்க நடக்குங்க அப்படிங்கிறாங்க. அதான் கோமதி விசாரிக்கும் போது தான் தெரியுது, அந்த பிள்ளை வீடு வந்து ரொம்ப ஏமாத்துக்காரங்களாம், ஊரு பூரா கடன் வாங்குறவங்களாம், ஆ இப்படிலாம் பண்ணி நம்ம சரவண வாழ்க்கையை வம்பாக்கிட்டாங்கம்மா. அந்த வயசு தான் மறைச்சிட்டாங்க, சரி ரைட்டு இன்னுமே எந்த பொய்யும் சொல்லாதாங்க, பிள்ளையை சேர்த்து வைங்கன்னு சொல்றதுக்கு தானே குமரேச மாமாவோட போனேன். அங்கே போய் விசாரிக்கும் போது தான் தெரியுது தங்கமயில் குடும்பத்தோட லட்சணம், நான் சரவண வாழ்க்கையே வம்பாக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஓ ராமான்னு அழுறாரு. இனி என்ன நடக்கும் இந்த பாண்டியன் ஸ்டோர் குடும்பத்தில், தங்கமயில் குடும்பத்தில் இனி என்னெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.